Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச நந்தா இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
இப்ப ஃபேர் delimitation ஃபார் TN அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து முதலமைச்சர் mkstalin அவர்கள் இந்த தொகுதி மறுவரையை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறாரு. இந்த 39 எம்பில இருந்து 31 எம்பி வந்து குறைஞ்சாங்க அப்படின்னா பிரதிநிதித்துவ இழப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதற்கு Annamalai அவர்களும் வந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ குறிப்பா வந்து என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு நந்தா?
என்ன அப்படின்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1870கள் வந்து எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு delimitation கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒன்று 1950களில் நிறுவப்படுது. அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 1951 ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியாக உருவாக்கப்படுது. அவங்களோட வேலை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகும் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளுடைய மறு சீரமைப்பு வரையறை பண்ணணும். தொகுதியுடைய பவுண்டரி எல்லைகளை விரிவாக்குறது, இல்லை சுருக்கிறது, எண்ணிக்கையை கூட்டுறது அப்படிங்கிற விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வந்து அந்த கமிஷனுடைய வேலை. இதை வந்து ஆர்டிகல் 82 சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் 82 வந்து மக்களவைக்கான மறுவரையறை பற்றி சொல்லுது. ஆர்டிகல் 170 வந்து மாநிலங்களுக்கான சட்டமன்றத்துக்கான வரையறையை சொல்கிறாங்க. இதில் வந்து அந்த கமிஷனில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா, ஒரு நீதிபதி, உச்சநீதிமன்றத்தில் இருந்தால் ஓய்வு பெற்ற நீதிபதி, அல்லது உச்சநீதிமன்றத்தில் பணியில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி, எலெக்ஷன் கமிஷனர், தேர்தல் ஆணையர், அப்புறம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட மாநிலங்களுடைய தேர்தல் அதிகாரிகளாக, தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடியவங்க, இவங்களை வச்சு ஒரு அமைப்பு. இது வந்து இண்டிபெண்ட் பாடி. அவங்க என்ன உருவாக்குறாங்களோ அதுதான் சட்டம். தேர்தல் ஆணையம் மட்டும் இல்லை, நீதிமன்றத்தால் கூட வந்து அதை வந்து எதிர்க்கவோ அதை மாற்றி அமைக்கவோ முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான வேலிடேஷன் இருக்குது. இது வந்து அரசியல் சாசன அமைப்பு கொடுத்த ஒரு விஷயம். இந்த அடிப்படையில் 1951 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் 52 வந்து தொகுதிகள் வரையறுக்கப்பட்டு தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. அப்போ வந்து இந்தியாவுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை வந்து 36.1 கோடி. 51 494 மக்களவை தொகுதிகள் இருந்துச்சு. ஒரு தொகுதிக்கு 7.3 லட்சம் வாக்காளர் அப்படிங்கிற அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்தபடியாக 61 மக்கள் தொகை கணக்கெடுப்பு வச்சு 62 ஒரு மறுவரையறை பண்ணுறாங்க. அப்போ வந்து 43.9 கோடி வாக்காளர்கள், 8.4 லட்சம் வாக்காளர்கள் ஒரு தொகுதிக்குங்கிற சராசரி அடிப்படையில் மொத்தம் 522 தொகுதிகள் அப்படின்னு உயர்த்தப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு 1971 மறுபடியும் வந்து 71 அடிப்படையில் மறுபடியும் வரையறுக்கும் போது 54.8 கோடி வாக்காளர்கள் மக்கள் தொகை இருக்குது. அதில் வந்து தொகுதிக்கு 10.1 லட்சம் வாக்காளர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த 522 543 உயர்த்துறாங்க. இதே மாதிரியே வந்து சட்டமன்றமும் வந்து ஒட்டுமொத்தமாக எம்எல்ஏக்கள் வந்து 3997லேருந்து அப்புறம் வந்து 4123 வரைக்கும் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களும் இருக்குது. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, மக்கள் தொகை அடிப்படையில் தான் வந்து தொகுதி வரையறை செய்ய முடியும் அப்படின்றது. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு 41 இருந்துச்சு, அதை 543 வைக்கும் பொழுது சுருக்கி 39, பாண்டிச்சேரி சேர்த்து 40 அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ அடுத்தபடியாக 71 கடைசியாக செஞ்சாங்கல்ல, அதுக்கு பிறகு இந்திரா காந்தி என்ன யோசிக்கிறாங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிற மக்கள் தொகை அடிப்படையில் வந்து நம்ம தொகுதி வரையறை பண்ணுறோம். ஆனால் 76 அவங்க முடிவு பண்ணுறாங்கன்னா, 70களுக்கு பிறகு வந்து மக்கள் தொகை கட்டுப்பாடு இருக்குல்ல, குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்தியா முழுக்க அமல்படுத்துனாங்க. அதை வந்து தென்னிந்திய மாநிலங்கள் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்கள் வந்து அதை சரியாக நடைமுறைப்படுத்தினாங்க. அவங்களுடைய மக்கள் தொகை விகிதம் வந்து கட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் வட இந்திய மாநிலங்களில் வந்து அதை நடைமுறைப்படுத்தவும் இல்லை, மக்கள் தொகை இஷ்டத்துக்கு வளர்ந்துச்சு. அப்படிங்கும்போது எண்ணிக்கை மாறுபடும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. ஸோ எண்ணிக்கை மாறுபடும் போது வட இந்தியாவில் அதிக எம்பிக்கள் இருப்பாங்க, தென்னிந்தியாவில் குறைவான எம்பிக்கள் இருப்பாங்க. அது ஒரு சமமற்ற தன்மையை உருவாக்கும். அப்படிங்கிறனால 76 வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 42வது சட்டத்திருத்தம் கொண்டு வந்து அடுத்த 25 ஆண்டுகளுக்கு தொகுதிகளோட எண்ணிக்கை நீங்கள் மாற்றக்கூடாது, தொகுதிகளுடைய எல்லைகள் நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மாநிலத்துக்கு 39 எம்பினா 39 எம்பி நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு எம்பி கூட ஒரு எம்பி குறைச்ச அப்படின்னு மாற்றிக்கலாம், இல்லை பேர் மாற்றுறது, இல்லை அது வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த எண்ணிக்கையை நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு திருத்தம் கொண்டு வந்து அடுத்த 25 ஆண்டுகளுக்கு இதை ஃப்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு கொண்டுறாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நம்ம வந்து சீராக நடைமுறைப்படுத்தி அந்த சமமற்ற தன்மையை சமப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு வராங்க. 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படுது. அப்போ வந்து பாஜக ஆட்சியில் வாஜ்பாய் பிரதமராக இருக்கார். அப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அப்பயும் இதே பிரச்சனை வருது, அதே சமமற்ற தன்மை இருக்குது அப்படின்னா அவர் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே அப்படின்னு சொல்லி 84வது சட்டத்திருத்தம் கொண்டு வந்து அவரும் வந்து அடுத்த 25 ஆண்டுகளுக்கு வந்து எண்ணிக்கையை உயர்த்துவதோ கூட்டுவதோ கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துறாரு. ஸோ அடுத்த 25 ஆண்டுகள் அப்படிங்கும்போது 2026 மறுசீரமைப்பு செய்தாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ இப்போ வந்து என்னென்னா 543 அப்படின்னு மறுசீரமைப்பு அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது தமிழ்நாட்டுடைய எண்ணிக்கை குறையும், முதல் பாயிண்ட். இல்லை அப்படின்னா இப்போ வந்து என்னென்னா புதுசாக நாடாளுமன்ற கட்டடம் வந்து கட்டப்பட்டு 2023 24 அது வந்து புழக்கத்துக்கு வந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா மக்களவையில் 543 எம்பிக்கள் இருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான இருக்கை இருக்கும். ஆனால் புதிய கட்டடத்தில் 800 சொச்சம் பேர் அமர்வுக்கு ஏற்ற மாதிரியான இடம் கட்டப்பட்டுச்சு. அப்போவே ஒரு சந்தேகம் என்ன இருந்துச்சுன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் 543ங்கிறத 800 சொச்சமாக உயர்த்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் வந்துச்சு. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அதுவும் நமக்கு பாதிப்பு அப்படிங்கிற இடத்துக்கு தான் வருது. இதில் வந்து என்ன அப்படின்னா இரண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து இப்போ அந்த 543 அப்படிங்கிற எண்ணிக்கையை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ இருக்க மக்கள் தொகை அடிப்படையில் நம்ம பிரித்தோம் அப்படின்னா யூபிக்கு 80 எம்பிக்கள் இப்போ இருக்காங்க, அது வந்து 91ஆக மாறும். 10 எம்பிக்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைப்பாங்க. பீகாருக்கு 40ங்கிறது 50ஆக மாறும், 10 எம்பிக்கள் கிடைப்பாங்க. ராஜஸ்தானுக்கு 25ங்கிறது 31ஆக மாறும், 6 எம்பிக்கள் கிடைப்பாங்க. மத்திய பிரதேசுக்கு 29 எம்பிக்கள் 33ஆக மாறும், 4 எம்பிக்கள் கிடைப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு 8 எம்பி குறையும், ஆந்திரா ப்ளஸ் தெலுங்கானா சேர்த்து ஒரு 8 எம்பி குறையுது, கேரளாவில் ஒரு 8 குறையுது, கர்நாடகாவுக்கு 2 எம்பி குறையுது, பஞ்சாபுக்கு 1, ஹிமாச்சல் ஹரியானாவுக்குலாம் ஒரு எம்பி குறையிறாங்க. அப்படிங்கும் பொழுது நமக்கான எம்பிக்களோட எண்ணிக்கை குறையுது அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. இல்லை அந்த 848 கணக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா கூட தமிழ்நாட்டுக்கு 39 எம்பிங்கிறது 49 எம்பி ஆகும். 10 எம்பி கூடுறாங்களே அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டோம்னாலும் மொத்தமாக சேர்த்துக்கணும், தமிழ்நாடுக்கு 10 எம்பி கூடுது, ஆந்திரா தெலுங்கானா சேர்த்து 12 எம்பி கூடுறாங்க, கேரளாவில் மாற்றம் இருக்காது, கர்நாடகாவில் ஒரு 13 எம்பி கூடுவாங்க, பஞ்சாபில் ஒரு 5 பேர், ஹிமாச்சலில் மாற்றம் இல்லை, உத்தரகண்டில் ஒரு 2 எம்பி கூடுறாங்க. ஆனால் அப்படி 843ஆக உயர்த்தும் பட்சத்தில் யூபி 80 எம்பி இருக்க இப்போ இருக்க யூபிக்கு 143 எம்பி ஆயிடுவாங்க, 63 எம்பி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. பீகாருக்கு 40லேருந்து 79, 39 எம்பி எக்ஸ்ட்ரா கிடைக்கிறாங்க. ராஜஸ்தானுக்கு இப்போ 25 இருக்குது, அப்படியே டபுள் 50 எம்பி. மத்திய பிரதேஷ்க்கு 29ஆக இருந்தது 52, 23 எம்பி கிடைக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது ஸோ இது வந்து தமிழ்நாடுடைய ரெப்ரசன்டேஷனை குறைக்கும் அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. ஏற்கனவே வந்து நம்ம பார்த்துருக்கோம், தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய போதிய நிதியை கொடுப்பதில்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்போது என்னைக்கு வரும் பட்சத்தில் பிமாரு ஸ்டேட் அப்படின்வாங்க. பிமாரு அப்படின்னா ஹிந்தியில் வந்து நோய், நோஞ்சான், பலவீனமான அப்படின்னு இருக்கும். அது வந்து பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் இந்த 4 மாநிலங்கள். அது வந்து இப்போ ஒரு 3 மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு பிரிக்கப்பட்டுச்சு, உத்தரகண்ட். இதையும் நம்ம சேர்த்து ஒரு 7 மாநிலங்களை வச்சா கூட இவங்கெல்லாம் வளர்ச்சி அடையாத மாநிலங்கள். இந்த மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் அதிகமாக போகுது. அப்போ இங்கெல்லாம் ஜெயிச்சா மட்டுமே போதும், ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துடலாம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸோ பாஜகவோ இல்லை யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த மாநிலங்கள் ஆட்சிக்கு ஜெயிச்சா போதும் ஆட்சிக்கு வந்துடலாங்கும் போது மற்ற மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்காது. 39 எம்பி இருக்கும்போதே நமக்கு ஒன்றும் கிடைக்கல, அவங்க 80 இருக்காங்க, நம்மளோட டபுளில் இருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ அதுவே அவங்க 163 இருப்பாங்க, நம்ம 49 தான் இருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன கத்துனாலும் கேட்காது. அதனால் இப்போ நம்ம 1970க்கு பிறகு வந்து மக்கள் தொகையை நம்ம கட்டுப்படுத்தி அரசு, ஒன்றிய அரசு கொடுத்த திட்டத்தின் அடிப்படையில் அதை சரியாக நிறைவேற்றி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அப்போது ஒரு திட்டம் நீங்கள் சொல்கிறீங்க, அதை நாங்கள் நடைமுறைப்படுத்தி நல்லது செஞ்சு நல்லபடியாக ஆட்சி செஞ்சுருக்கோம், அப்போ எங்களுக்கு தண்டனையா 8 எம்பியை குறைப்பீங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. அதை தான் முதலமைச்சர் சொல்கிறாரு. இப்போ தென்னிந்திய மாநிலங்களும் அதை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதற்கட்டமாக தமிழ்நாடு அரசியல் கட்சிகளை ஒன்று திரட்டுவது அப்படின்னு மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூட்டியிருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டம் வந்து வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டமன்றத்தில் யாரெல்லாம் எம்எல்ஏக்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் கூப்பிடுறது அப்படிங்கிற இடத்துக்கு வருவாங்க. பட் இந்த வாட்டி முதல் முறையாக யாரெல்லாம் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணப்பட்டு தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கிச்சோ எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. 45 கட்சி மொத்தம் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்க பட்சத்துல பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்கள் வந்து சொல்றாங்க, இது முதலமைச்சர் அவங்களுடைய கற்பனையான வாதம், குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசுறாருன்ற மாதிரி சொல்றாரே சார்.
இப்போ என்னன்னா, Annamalai என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சருக்கு யார் வந்து சொன்னா, டெல்லியிலேருந்து சொன்னாரா, மோடி சொன்னாங்களா, அவங்க சொன்னாங்களா, இவங்க சொன்னாங்களா அப்படின்னு. அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்திய அரசியலமைப்பில் ஆர்டிகல் 82 என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு வந்து நீங்கள் தொகுதி மறுவரை செய்யணும், எண்ணிக்கை அடிப்படையிலையும் சேர்த்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 170 வந்து மாநிலங்களுக்கான எண்ணிக்கையை பற்றி மறுவரையை பற்றி பேசுது. ஸோ 1952 நடந்திருக்கு, 62 நடந்திருக்கு, 70களிலும் நடந்திருக்கு. இந்திரா காந்தி அதை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. எதுக்கு? பாரபட்சத்தன்மை இருக்குது அப்படின்னு. எத்தனை வருஷத்துக்கு? 25 வருஷத்துக்கு. முடிஞ்சா? அப்போ 25 வருஷம் கழிச்சு யார் ஆட்சிக்கு வரா? வாஜ்பாய் பிரதமராக இருக்கார். அவர் என்ன பார்க்குறாரு, இன்னமும் அந்த சமமற்ற தன்மை தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவரும் வந்து அதே காரணத்தை சொல்லி மறுபடியும் சட்ட திருத்தம் கொண்டு வந்து அரசியலமைப்பு திருத்தம் ஏற்படுத்தி திருப்பி ஒரு 25 வருஷத்துக்கு மாற்றிக்கிறார். ஸோ அப்போ 2026 நீங்கள் ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். மோடி அரசு ஏதோ ஒன்று செஞ்சு தான் ஆகணும். அது நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? மக்கள் தொகை அடிப்படையில் செஞ்சீங்கன்னா எங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அடுத்த கேள்வி கேட்பாங்க, என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இன்னும் நாங்கள் சொல்லவே இல்லையே, என்ன பண்ண போகிறோம்னு சொல்லலையே. இப்போ இந்திரா காந்தி வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க, வாஜ்பாய் ஃப்ரீஸ் பண்ணார், அப்போ நாங்களும் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, பாஜக ஃப்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல, எதுக்குனாலே நீங்கள் வந்து முன்கூட்டியே ஒரு பயத்தை ஏற்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுது. கடந்த ஆண்டு பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்து ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டுச்சு. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்த பிறகு அதன் அடிப்படையில் தொகுதி மறு வரையறை செஞ்சு அதில் 33 விழுக்காடு வந்து பெண்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு கணக்கு சொன்னாங்க. இப்போது பெண்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டீங்க, 2029 தேர்தலில் அது நடைமுறைக்கு வரும்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? தொகுதி மறுவரை செய்யணும். அதை எப்படி செய்வீங்க? மக்கள் தொகை கணக்கெடுப்பில் செய்வீங்க. இப்போ தொகுதி மறுவரைக்கான காலம் 25, நீங்கள் வந்து அதை செஞ்சே ஆகணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பாட்டுக்கு 25 பிற்பகுதியில் இதான் கணக்கெடுப்பு அப்படின்னு கணக்கெடுப்பு எடுத்து மறுவரை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அப்போது தமிழ்நாடு பாதிக்கப்படும்ல. 39 எம்பி 31 குறையிறாங்கன்னா 8 எம்பி போகுதுன்னா அது இன்னைக்கு திமுக எம்பி, 10 வருஷத்துக்கு முன்னாடி 2014 அது அதிமுக எம்பியாக இருக்கும். 10 வருஷம் கழிச்சு தவெக எம்பியாக கூட இருக்கலாம்ல. எந்த கட்சி வேணால் அந்த 8 மொத்தமாக ஜெயிக்கிறதுல யாருக்கு வேணால் குறையலாம்ல. ஸோ அதனால் தமிழ்நாடுடைய உரிமைகள் பறிப்போகுது அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்காரு முதலமைச்சர் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. இரண்டாவதாக இது யார் சொன்னா அப்படிங்கும்போது 2023 தெலுங்கானா தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன மோடி தென்னிந்திய மாநிலங்களுக்கான இடங்கள் வந்து 100 இடங்கள் வரைக்கும் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு, இது காங்கிரஸ் செஞ்ச சூழ்ச்சி அப்படின்னு ஒரு பேச்சை, ஒரு பொய்யை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்காக ஒரு பொய் சொன்னார். ஆக மக்கள் தொகை அடிப்படையில் நடத்தினா தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களுக்கும் சேர்த்து 100 இடங்கள் குறையும் அப்படின்னு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சொன்னது மோடி. இப்போது முதலமைச்சர் கற்பனையில் பேசுகிறாருன்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? ஸோ Annamalai விவரம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. இந்த நடைமுறை கொண்டு வரப்பட்ட பட்சத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். அதனால் அதை வந்து அவங்க என்னவா ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பாப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
ஆனா இதெல்லாம் வந்து திசை திருப்புறதுக்காக தான் வந்து முதலமைச்சர் வந்து பேசுறாரு. ஏன்னா மும்மொழி கொள்கை விஷயத்திலேயே வந்து அந்த கருப்பு மை அடிக்கிறவங்களை தாண்டி மற்ற எல்லார்கிட்டயுமே வந்து இவருடைய நிலைப்பாடு வந்து தோத்து போச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு.
சரி, அந்த கருப்பு மை விவகாரத்துக்குள்ளே நம்ம போக விரும்பல. அது அவங்களுடைய ஒரு நடைமுறை, கட்சியுடைய ஒரு நடைமுறை தான். அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. அது வந்து அவங்களுடைய திமுகவுடைய ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் அது ஆண்டாண்டு காலமாக நடந்திருக்கு. இன்னும் பல மாநிலங்கள்ல அந்த நடைமுறை, கர்நாடகாலெல்லாம் கூட நடுவில் அதை ட்ரை பண்ணாங்க. அதுக்குள்ளே போகணும். மும்மொழி கொள்கை பிரச்சனையை ஆரம்பிச்சது யார்?
பாஜக.
dharmendra pradhan வந்து காசே கொடுக்க மாட்டேன்னு காசி தமிழ் சங்கமத்தை சொன்ன பிறகு தான் தமிழ்நாடு அதை பேச பொருளாகுச்சு. திமுக சொல்லிச்சா? இல்லை திமுக முதல்ல ஆரம்பித்தாங்க? இல்லையே, காசி தமிழ் சங்கமத்தில் அவங்க ஆரம்பித்தாங்க, அதுக்கு வந்து நம்ம முடிவெடுத்தோம். அப்படிங்கும்போது ஆரம்பிக்கிறது நீங்கள், அப்புறம் நாங்கள் வந்து பேசணும் அப்படின்னா இப்போது 26 26ல் தானே வரப்போகுது, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே, அதுக்குள்ளே நீங்கள் எப்படி வந்து யோசித்து பேசலாம் மடைமாற்றம் அப்படின்னு சொன்னாங்க. அது மடைமாற்றங்கள்லாம் நம்ம என்ன சொல்கிறது, மடைமாற்றம்னு சொல்லிட முடியாது. 26ல் எப்படி நீங்கள் பண்ண போகிறீங்க? இன்றைக்கி திமுக அதை பேசிச்சுனாலும் பேசலாம், 26ல் delimitation நடத்தி தீரணும். அது வந்து கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம், அரசியலமைப்பு சொல்லப்பட்டிருக்கிற கடமை. அதை வந்து ஒன்றிய அரசு நிறைவேற்றி தான் ஆகணும். அது மோடியோ நீங்களோ நானோ யார் உட்கார்ந்தாலும் அந்த இடத்துல அதை முடிவு பண்ணி தான் ஆகணும். ரெண்டாவதாக, அதுக்கு நீங்கள் கமிட்டி போட்டீங்க அப்படின்னா அந்த கமிட்டி delimitation கமிஷன் என்ன முடிவு எடுக்குதோ அது இறுதியானது. அப்படிங்கும்போது நாளைக்கு கமிஷன் போட்டு அவங்க முடிவு சொன்ன பிறகு ஐயோ அம்மா நம்ம வந்து கதறிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக முன்கூட்டியே முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அது எப்படி போகிற போக்கில் செஞ்சுட்டு போயிட முடியுமா, மோடி அரசு செய்யுமா அப்படிங்கிறாங்க. ஆர்டிகல் 370 காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்ததை திடீர்னு ஒரே ராத்திரியில் முதல் நாள் முடிவு பண்ணுறாங்க. அடுத்த நாளே வந்து அமித்ஷா வந்து தீர்மானம் கொண்டு மசோதா கொண்டு வர்றாரு, ஓட்டெடுப்பு எடுக்கிறாங்க. சில மணி நேரங்களில் ஒரு மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக மாற்ற முடிஞ்சிச்சு. அப்படிங்கும்போது இதை நடைமுறைப்படுத்துறது உங்களுக்கு சிக்கல் இருக்க போகுது, அதை நீங்கள் பண்ண மாட்டீங்கிற என்ன நிச்சயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது வேறு வழியே கிடையாது, போராடி தான் ஆகணும் அப்படின்னு. இன்னொன்று என்ன சொல்கிறாரு, அந்த கருப்பு மையத்தை தவிர்த்து மக்கள்கிட்ட எடுபடலை அப்படின்னு. சரி, பாமக, தேமுதிக, அதிமுக உள்ளிட்ட திமுக கூட்டணியில் இல்லாத கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன மும்மொழி கொள்கையில்?
பாஜக ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா? பாஜகவை எதிர்க்கிறாங்க. பாஜகவை எதிர்த்து தான் மும்மொழி கொள்கையில் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒன்றா நிற்குது. இப்போ அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டிருக்குது. அதுலேயும் வந்து பாஜக என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியாது. பாமக நாங்கள் கலந்துக்குவோம், தமிழ்நாட்டுடைய உரிமையை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பேட்டி கொடுத்துட்டார். இப்போது திமுக அரசியல் பண்ணுதுன்னா பாமக அதிமுகவும் திமுகவோட அரசியலுக்கே துணை நிற்கணும்.
கட்சின்றதை தாண்டி மொழி கொள்கையில ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க.
மொழிக் கொள்கை மாநில உரிமை அப்படிங்கிற இடத்துல எல்லாரும் ஒன்றிணைகிறாங்க. வழக்கம் போல மாநில மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு அரசியலை தொடர்ந்து தமிழ்நாடு பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதன் வெளிப்பாடாக Annamalai புலம்பிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இது முழுக்க முழுக்க Annamalai அவர்களுடைய புலம்பலாக தான் பார்க்கப்படுது அப்படின்னு.
ஆமாம், அவர் வந்து இப்போ தலைவராகணும் மறுபடியும், அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கூத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதன் வெளிப்பாடை தான் அதை பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனா இது வந்து அவருக்கு பேக் ஃபயரா தான் ஆகும்.
அது அவருக்கு வந்து அந்த நெகட்டிவ் ஓட்டு இருக்குல்ல, திமுக எதிர்ப்பு ஓட்டு, அதை மொத்தமாக நானே எடுத்துக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறாரு. ஒன்றுமே இல்லாத இடத்துல 10 ஓட்டு கிடைச்சா பெரிய விஷயம் இல்லையா, அந்த இடத்துக்கு அவர் வர்றாரு. இது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஏன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்காமல் இதை வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இன்னொன்று சாதிவாரி கணக்கெடுப்பை சேர்த்து எடுக்கணும். ஏன்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கான தொகுதிகள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் 7 MP தொகுதிகள் இருக்குது. அதை நீங்கள் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் உயர்த்துவதற்கான வழிகளையும் நீங்கள் செய்யணும். அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பை முதல்ல செய்யணும். அதுக்கு பிறகுதான் தொகுதி மறுவரை செய்ய முடியும். பட்டியலின மக்களுக்கான இடங்கள் எண்ணிக்கை உயர்த்தப்பட வேண்டியதற்கான அவசியமும் இருக்குது. அதையும் நம்ம வந்து செய்யணும். அதையும் பாஜகவை வலியுறுத்த வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் வலியுறுத்த வேண்டியிருக்கு.
சரி, அடுத்தடுத்து என்ன முடிவுகள்லாம் வந்து எடுக்க போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.